அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Cook for my chellam. உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சதுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற லைக் அண்ட் ஷேர் கண்டிப்பாக எனக்கு ஒரு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது அவல் ரெசிபிங்க. ஒரு கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் தாராளமாக ஊற்றுங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. இது எல்லாமே பொரியட்டும். உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு நிறம் மாறட்டும். அரை டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துட்டு ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு காஞ்ச மிளகாய், ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சி இதில் சேர்த்துருக்குறோம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா நிறம் நிறம் மாறணும். இப்போது இந்த சைடு நான் ஒன்றரை கப் அவலை வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன், ஊற வச்சு வச்சுருக்கிறேங்க. இதில் அவலுக்கு தேவையான உப்பு, அரை டீஸ்பூன்லேருந்து முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு கைகளால் நல்லா எல்லா பக்கமும் கலந்து விடுங்க. அப்போ நல்லா உப்பு எல்லா பக்கமும் சார்ந்து வரும். கலந்து விட்டுட்டு ஒரு பெரிய லெமன், ஃபுல் லெமன் வந்து இதில் நான் லெமன் ஜூஸ் எடுத்து இப்போ இதில் சேர்த்துடலாம். நம்ம சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு மறுபடியும் கைகளாலேயே நல்லா பெசரி விடுங்க. அவலில் பார்த்தீங்கன்னாக்கா விட்டமின் பி இருக்குது. இதில் அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. ரெட் பிளட் பிளட் செல்லை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அனிமியா வராமல் பாதுகாக்குது அவல் சாப்பிட்டு வந்தீங்கன்னாக்கா. இதில் லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கிறதுனால சுகர் பேஷண்ட் சாப்பிட்டு வரலாம். ரொம்ப இது லோ கேலரி உள்ள ஃபுட்டுங்க. அதனால் பிரேக்ஃபாஸ்ட்டாகவோ இல்லை டின்னராகவோ சாப்பிட்லாம். குயிக்காக டைஜஷன் ஆகக்கூடிய ஒரு ரெசிபி இது. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கலந்து வச்ச உப்பு, லெமன் கலந்து வச்ச அவலை இப்போ சேர்த்துட்டு நல்லா நல்லா எல்லா பக்கமும் கலந்து விடலாம். கலந்து விட்டுட்டு மூடி போட்டுருங்க, சிம்மில் வச்சுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணுங்கள். இதில் நாலு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை நல்லா மிக்சி ஜாரில் ஒன்று ரெண்டு அடித்து சேர்த்துருக்குறேன். அரை மூடி தேங்காவை இதில் நம்ம சேர்த்துருக்குறோம். சேர்த்துட்டு எல்லாம் ஒன்றா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு புல் மல்லித்தழை போட்டு ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க.